வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா. மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் பொருட்பாலில் 62வது அதிகாரமாக உள்ள ஆள்வினை உடைமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 611வது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். ஆள்வினை உடைமை என்பதற்கு விடாமுயற்சி என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் 611வது திருக்குறளை காண்போம். அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை நாம் இப்போது காண்போம். ஒரு செயலை செய்து முடிக்க முடியாது என்று எப்பொழுதும் தளர்ந்து போகக்கூடாது. அச்செயலை முடிப்பதற்கான முயற்சியே நிறைந்த வலிமையை ஒருவருக்கு தரும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். மீண்டும் பொருள்: ஒரு செயலை செய்ய முடியாது என்று எப்போதும் எண்ணி தளர்ந்து போகக்கூடாது. ஒரு செயலை முடிப்பதற்கான முயற்சியே நிறைந்த வலிமையை ஒருவருக்கு தரும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, விடாமுயற்சியுடன் ஒரு செயலை செய்ய நாம் முற்பட்டால் நிச்சயம் நமக்கு இறுதியில் வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.